மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாரும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்த ஒரு ஆக்டரோடைய கம்பேக், எல்லாரும் ஹாப்பியாகவும் ஆனும் கம்பேக் வருது அப்படின்னு சொல்லி, பட் ஒரு சேடான ஒரு எண்டிங்கோட அது முடிஞ்சிருக்கு. என்ன அப்டேட் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒரு ஃபியூ வீக்ஸ் பேக் நான் வந்துட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஆக்டர் இர்ஃபான் கனா காணும் காலங்கள் அண்ட் நிறையா இல்லைனாலும் சில சீரியல்ஸ் பண்ணாலும் நம்ம மனசுல ஸ்ட்ராங்கான இடம் பிடிச்சாங்க. Saravanan Meenakshi, triple K and ரீசெண்டாகவும் triple K web சீரிஸ்லையுமே பண்ணாங்க. அண்ட் மூவி பட்டாள மூவிலாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒன் செகண்ட் சீரியலில் கம்பேக் கொடுக்க போறாங்க. அதுவுமே ஜீ தமிழ்ல அவருடைய கம்பேக் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக அப்டேட் கொடுத்துருந்தேன். நிறைய ஃபேன்ஸ் வந்து அதுக்கு நான் வெயிட்டிங் வெயிட்டிங்னு சொல்லிட்டு கமெண்ட் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஃபியூ டேஸ் பேக் தான் இந்த நியூஸ் கேட்டு எனக்குமே ஷாக் ஆச்சு. எனக்குமே அவங்க வந்து பண்ணி டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி அது கம்பேக் வருமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி. இந்த விஷயத்த அவங்களே நம்ம ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணியிருந்தோம் இல்லையா, அவங்க வந்து மெயின் லீடா நியூ சீரியல்ல ஜீ தமிழ்ல பண்ண இருக்காங்கன்னு அந்த போஸ்ட்டை அவங்களுடைய ஸ்டோரியிலேயே ரீஷேர் பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, It's true I did a test shoot and I was offered another serial as well, but it didn't matter materialize. They opted for someone else. The payment terms didn't match. I agree that a lot of new actors have come, so no one is ready to pay the for experience or belief in me. Note, I asked a nominal payment that a actor with my experience would ask for. So have to wait if ever the comeback happens. If not, that's not a problem. I'm happy with my life and have lot of acceptance அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையான ஒரு விஷயம் தான். நான் டெஸ்ட் ஷூட் போனது உண்மை. ஈவன் அவங்க இன்னொரு சீரியலுமே வந்து ஆஃபர் பண்ணாங்க, பட் அது வந்து மெட்டீரியலைஸ் ஆகலை, வேற ஒருத்தவங்க வந்து செலக்ட் ஆகிட்டாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேமெண்ட் டேர்ம்ஸ் வந்து மேட்ச் ஆகலை. நான் ஒத்துக்கிறேன், நிறைய நியூ கமர்ஸ் வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து அதனால இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆக்டர்ஸ்க்கு கேட்குற பேமெண்ட் வந்து கொடுக்கப்படுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் நாமினல் பேமெண்ட் தான் கேட்டேன். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டர் எவ்வளோ கேட்பாங்களோ அதுதான் நான் கேட்டேன். கம்பேக் வருதா இல்லையான்னு வெயிட் பண்ணுவோம். அப்படி சப்போஸ் வரலைனாலும் அது வந்து ப்ராப்ளம் கிடையாது. I am happy with my life. அதை வந்து நான் லாட் ஆஃப் அக்செப்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான மெசேஜோடமே அதை வந்து முடிச்சிருக்காங்க. So, இப்போதைக்கு அந்த சீரியல் சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் டேர்ம்ஸ்னால, அதாவது ரெண்டு சீரியல் வந்து அவங்களுக்கு டாக்ஸ் போயிருக்கு. அதில் ஒரு சீரியலில் வேற ஆக்டரை சூஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு சீரியல் வருமா வராதா அப்படின்றது சேனல் சைடில் தான் இருக்குது. Because அவருடைய பேமெண்ட் டேர்ம்ஸ், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அவர் கேட்ட அந்த பேமெண்ட் டேர்ம்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணி அவங்கள வந்து செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவருடைய கம்பேக் ஜீல வரும். அதர்வைஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஸோ எதுனாலும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற விஷயத்தை தான் அவங்களுமே ஷேர் பண்ணாங்க. எனிவே சூன் அவருடைய கம்பேக் வந்துச்சுன்னா ஃபேன்ஸ் எல்லாரும் செம்ம ஹாப்பியாவாங்க. பார்ப்போம் ஏதாவது பாசிட்டிவ் திங்ஸ் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. எனிவேஸ் ஸ்க்ரீனில் நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் ஆக்டர் இர்ஃபான் அவர்களை. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.